Friends, இன்னைக்கு வந்து சிறுநீரில் புரதம் போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சிறுநீர் அடக்க முடியாமல் இருக்கிறதும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரி இந்த ரெண்டு விதமான பிரச்சனைக்குமே வந்து ஒரே ஒரு முத்திரை அவ்வளோ அழகாக உதவி பண்ணும். ஒரு நாளைக்கு பத்து பத்து நிமிடமாக மூணு தடவை செய்யலாம். எப்போ வேணும்னாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் உட்கார்ந்துட்டு பண்ணுங்க. ஒரு சிலருக்கு படுத்த படுக்கையில் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா மட்டும் அவங்க கொஞ்சம் மூச்சை அடக்கிக்கிட்டே இந்த முத்திரையை படுத்துக்கிட்டே வந்து செய்யலாம். ஸோ இந்த முத்திரை செய்கிறதுக்கு இந்த நம்மளோட சுண்டு விரல்ல நடுப்பாகம், அதாவது இந்த ரெண்டு கோடுக்கும் நடுவில் கொண்டு போய் இந்த பெருவிரலை இப்படி வைக்கணும். அவ்வளோதான். ஸோ இந்த முத்ரா பேர் தான் சிறு அடங்கல் முத்ரா. ஸோ இது உங்களுக்கு அந்த மாதிரி அவசரமாக இருமுன்னா கூட தும்மல் வருது, இல்லை பெட் வெட்டிங் குழந்தைங்க பண்ணுறாங்க, அவங்களுக்கும் உதவி பண்ணும். மெயினாக சிறுநீரில் புரதம் வெளியேறுவதை தவிர்க்கிறதுக்கு ரெகுலராக இந்த ஒரு முத்ராவை செஞ்சுட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனை மாற ஆரம்பிக்கும். Thank you.